Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து குடும்ப நலத்துறை தருமபுரியிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை தருமபுரி டிஹெச் ஆட்சேர்ப்பு மாவட்ட சுகாதார சங்கம் கீழ்கண்ட விண்ணப்பங்களை வரவேற்கிறது. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களிடமிருந்து 23/8/2024 முதல் மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். அமைப்பின் பெயர் பாருங்கள், தருமபுரி மாவட்ட சுகாதாரத்துறை. வகை தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு. காலி பணியிடங்கள் மற்றும் பேர்களின் எண்ணிக்கை பார்ப்போம். ஆயுஷ் டாக்டர் பாருங்கள், 2 வேக்கன்சி. சித்தா விநியோகிப்பாளர் பாருங்கள், 6 வேக்கன்சி. சிகிச்சை முறை உதவியாளர் வந்து 1 வேக்கன்சி, பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கலாம். பல்நோக்கு தொழிலாளி 9 வேக்கன்சி இருக்குது. அடுத்து மாவட்ட நிரல் மேங்கர் 1 வேக்கன்சி. தரவு உதவியாளர் பாருங்கள், 1 வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பாருங்கள், நாள் ஒன்றுக்கு நாள் கணக்கில் 300 முதல் 40,000 வரை மாத சம்பளமாக பதவிக்கேற்ப வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கல்வி தகுதி பாருங்கள், ஆயுஷ் டாக்டர் பிஎஸ்எம்எஸ் பதிவு அந்தந்த வாரியம் கவுன்சில் தமிழ் போன்ற மாநிலங்கள் நடு இந்திய வாரிய மருத்துவம் டிஎஸ்எம்சி டிஎன்ஹெச்எம்சி படித்திருக்க வேண்டும். சரியா? விநியோகிப்பாளர் பாருங்க, டி ஃபார்ம் ஒருங்கிணைந்த பார்மசி படிப்பு தமிழக அரசு வழங்கிய சான்றிதழ் மட்டும் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிகிச்சை முறை உதவியாளர் நர்சிங் டிப்ளமோ சிகிச்சையாளர் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட சான்றிதழ் இருக்க வேண்டும். பல்நோக்கு தொழிலாளிக்கு பாருங்கள், என்ன தேர்ச்சின்னு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழியை படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து மாவட்ட நிரல் மேங்கர் பாருங்கள், அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்எம்எஸ் படித்திருக்க வேண்டும். பொது சுகாதாரம் மற்றும் கணினி அறிவியல் எம்எஸ் ஆபீஸ் போன்றவை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தரவு உதவியாளர் பார்ப்போம். கணினியியல், ஐடி, வணிகம், நிர்வாகம் போன்ற ஏதேனும் ஒன்றில் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். சரியா? வயது வரும் வயது பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, தமிழ்நாடு தருமபுரி. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். தருமபுரி மாவட்ட டிஹெச்எஸ்ஸில் அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு கீழே உள்ள அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு பயோடேட்டா சிவை இணைத்து அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரியா? 10வது மற்றும் 12வது மதிப்பெண் பட்டியல், சமூக சான்றிதழ், டிகிரி மதிப்பெண் பட்டியல் மற்றும் பட்டப்படிப்பு சான்றிதழ், முந்தைய பணி அனுபவம் இருந்துச்சுன்னா அதான் இணைக்க சொல்லியிருக்காங்க. இருப்பிடச் சான்று ஏதேனும் ஒன்று. அடுத்து மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், பிரிந்து சென்ற பெண் என்றால் சான்றிதழ், ஆதரவற்ற விதவை, முன்னாள் சேவை ஆண்கள் இவர்கள் அனைவரும் அதற்கான உரிய சான்றிதழ் இணைத்திருக்க வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்க, நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், தருமபுரி 636705. சரியா?
விண்ணப்பிக்க வேண்டிய முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட் பார்ப்போம். ஆரம்ப தேதி பாருங்கள், 5/8/2024 முதல் கடைசி தேதி பாருங்கள், 23/8/2024க்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். சரியா? தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள், நேர்காணல் மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ளிகேஷன் ஃபார்மேட் எப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. Application from District Health Society, Dharmapuri. சரியா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரீசெண்டாக அடுத்தது ஒன்றும் மறக்காமல் ஒட்டிருங்க. சரியா? நேம் ஆஃப் the post, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை எழுதிருங்க. அப்ளிகேண்ட் நேம், சரியா? உங்களோட நேம் கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. ஃபாதர் நேம் அடுத்து மூன்று பாருங்கள், டேட் ஆஃப் பர்த்து. சரியா? அடுத்து நாலு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். சரியா? மார்க் ஷீட்டில் உள்ளபடி எழுதுங்க. அஞ்சு கம்யூனிட்டி, என்ன காஸ்ட்டுன்னு எழுதுங்க. ஆறு ரெசிடென்ட் அட்ரஸ். ஏழு வந்துங்க ஆதார் கார்டு நம்பர் மறக்காமல் குறிப்பிடுங்க. எட்டு ஃபோன் நம்பர். சரியா? ஒன்பது எக்ஸ்பீரியன்ஸ் எது இருந்துச்சுன்னா அதோட இணைச்சிருங்க காப்பியை. அது எத்தனை வருஷம் இருக்குது என்னென்னு மறக்காமல் எழுதுங்க. அடுத்து பிளேஸ், என்ன பிளேஸ், ஸ்டேட் எழுதிருங்க. மறக்காமல் சிக்னேச்சர் பண்ணிடுங்க. சரியா?